நம்ம கனவா வாங்கி வச்சுருக்கோம். நல்லா பெரிய கனவா. அன்னைக்கு ஒரு தடவை ஏற்கனவே போட்டிருப்பேன், ரொம்ப குட்டியாக இருந்துச்சு. இது வந்து நல்லா பெருசு. ஆனால் அந்த மை கூடு உடையாமையே இருக்கும். இதுலேயே மை இருக்கும். தலையை வந்து இப்படி பிடிச்சி எப்பா இழுக்கும் போதே வரமாட்டேங்குது. நல்லா இப்படி குடலோடு சேர்ந்து வந்துடும். இதில் வந்து இந்த பீலி வந்து உள்ளதாக இருக்கும். எவ்வளோ பெருசாக இருக்குது. இந்த கணவாய்க்கு தக்கன இது இருக்குது. இது வந்து பீலி கனவா. ஓடு இருந்துச்சுன்னா அது ஓட்டு கனவா. நல்லா வந்து இதை தொலியை நல்லா உரிக்கணும். இப்போ கனவா இதை எடுத்துட்டோம். அந்த தொலியை வந்து நல்லாவே உரிக்கணும். நம்ம கனவா வந்து நல்லா கழுவி வச்சுருக்கோம். இப்போ வந்து இதை வறுவல் செய்ய போகிறோம் கனவாவில். இதை வந்து நம்ம என்ன செய்யணும், இப்படி ரிங் மாதிரி வெட்டணும். இந்த மாதிரி வெட்டி வச்சுக்கணும். வெட்டிட்டு அப்புறமா தேய்ச்சி கழுவலாம். நம்ம வெளியில் நல்லா கழுவிட்டோம், இருந்தாலும் இன்னும் நல்லா கழுவணும். இதை வந்து இந்த மாதிரி நம்ம இப்படி ரிங் மாதிரி வெட்டி வச்சுக்கிட்டு இப்படி கையை விட்டு நம்ம இதெல்லாம் எடுத்துடலாம். இந்த கொழுப்பு இதெல்லாம் வந்து வேண்டான்னா எடுத்துடலாம். வேணும்னா அந்த கொழுப்பு அதிலேயே போடலாம். இது வந்து இதெல்லாம் கொழுப்பு தே குடல் கிடையாது. இந்த மாதிரி ரவுண்டு ரவுண்டாக நம்ம வந்து கழுவி வச்சுக்கிற வேண்டியது. அதுக்கு எண்ணெயை காய வச்சுருக்கோம். கொஞ்சம் பெரிய சீரகம் போடுறோம். சீரகம் நல்லா வெடித்த உடனே இப்போ வந்து வெங்காயம் போடுறோம். சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம். சின்ன வெங்காயம் போடுறோம். வெங்காயம் இந்த அளவு வெந்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம கருவேப்பிலை போடுறோம். இப்போ வந்து தக்காளியை போடுறோம். தக்காளி ரெண்டு பழம் வெட்டி வச்சுருக்கோம். அந்த ரெண்டு பழத்தை போடுறோம். கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருந்தால் நல்லாயிருக்கும். கனவா தொக்கு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நம்ம வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தான் போடணும், காணலைன்னா அப்புறம் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் மஞ்சள் பொடி போடுறோம். இதெல்லாம் போட்டு நல்லா தக்காளி வதங்குற அளவுக்கு வேக விடணும். தக்காளி நல்லாவே இதில் குழைய வெந்துடணும். இப்போ தக்காளியும் வெங்காயமும் நல்லாவே வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்து இஞ்சி பூண்டு விழுது போடுவோம். இதுக்கு வந்து நம்ம வெள்ளைப்பூடும் இஞ்சும் நிறையாவே போடணும். கணவாய்க்கும் நண்டுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் போட்டால் தான் அந்த வாடை இருக்காது. இல்லைன்னா அது நண்டும் கனவா கூனி விரால்லாம் ஒரு கவுச்சை இருக்கும். இப்போ இஞ்சி வெள்ளைப்பூடு எல்லாமே நம்ம வந்து அரைச்சி போட்டு கிண்டி வதக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம கணவாயை போடுவோம். இப்போ கனவாய் நம்ம கழுவி வச்சுருக்கோம், இதை போடுவோம். இதை போட்டு நல்லாவே இதை வதக்கணும். நம்ம இந்த மீனில் வந்து நம்ம அவசரப்பட்டு தண்ணி ஊற்றிடக்கூடாது. தண்ணி வந்து இந்த கனவா மீன்லேயே வரும். நம்ம சிக்கனில் தண்ணி வர்ற மாதிரி இந்த கனவா மீன்லேயும் வரும். அதனால் நம்ம அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் தண்ணி ஊற்றணும். கொஞ்சம் வேக வேக தண்ணி பிரிஞ்சு வரும் நிறையா. இதை நல்லா அப்படி பிரட்டி விட்டு வேக வைக்கணும்.
இப்போ வந்து இந்த அளவுக்கு தண்ணி வந்துருச்சு. நம்ம தண்ணி ஊற்றவே இல்லை, இவ்வளோ தண்ணி வந்துருச்சு. இது வந்து நம்ம சிக்கனில் தண்ணி வர்றதை விட அதிகமாகவே வருது. பெருசு பெருசாக வெட்டி போட்டோம், சின்ன சின்னதாக ஆகிப்போச்சு. இப்போ இதில் வந்து காரத்துக்கு கொஞ்சம் தனி மிளகாய் பொடி கொஞ்சம் போடணும். ரொம்ப போட்டுற வேண்டாம், கொஞ்சம். ஏன்னா நம்ம மிளகு பொடியும் போட போகிறோம். அதனால் அதை போட்டுட்டு கொஞ்சம் வீட்டு மசாலா பொடி. இதில் வந்து நமக்கு மல்லி சீரகம் எல்லாமே கலந்துருக்கிறதுனால நம்ம வீட்டு மசாலா பொடியும் கொஞ்சம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா தனியாக நம்ம மல்லிப்பொடி இருந்துச்சுன்னா தனி பொடியாக போடலாம். மிளகா பொடி தனியாகவும் மல்லிப்பொடி தனியாகவும் போடலாம். நான் காரம் கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு உரப்பாக இருக்கணுங்கிறதுக்காகத்தான் தனி மிளகா பொடி கொஞ்சம் நான் போட்டிருக்கேன். இல்லைன்னா நம்ம வீட்டு குழம்பு பொடியே சரியாக வரும். பாத்திரத்தில் ஒட்டிடாத அளவுக்கு இதை வந்து கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். நம்ம அடுப்பை வந்து நல்லாவே குறைச்சி வச்சுருக்கோம். ஏன்னா ஏக தெறிக்குது. கொஞ்சம் குறைச்சி வச்சே தான் இதை வந்து நல்லாவே இந்த அந்த நீர் சத்தே இருக்கக்கூடாது. ஃபுல்லாகவே இந்த கணவாயிலே ஒட்டுற மாதிரி நமக்கு கிண்டணும். இப்போ நம்ம கொஞ்சம் சீரகமும் மிளகும் உணுக்கி வச்சுருக்கோம், அதை போடுவோம். மிளகும் சீரகமும் நம்ம ரொம்ப போட்டுற வேண்டாம். ரொம்ப நம்ம போட்டோம்னா ரொம்ப எரிக்கும் சாப்பிடும்போது. இல்லைன்னா நம்ம கொஞ்சம் காரத்தை கம்மி பண்ணிவிட்டு மிளகு பொடி நிறையா போடலாம். நான் கரெக்டான காரம் போட்டேன். அதனால கொஞ்சம் வந்து நம்ம அந்த கணவாய்க்கு வந்து கொஞ்சம் மிளகு பொடி போட்டால் நல்லது. அதனால் நான் போடுறேன். சின்ன சீரகமும் மிளகையும் நல்லா மிக்சி ஜாரில் அடித்து அதை கொஞ்சம் போட்டு விட்றேன், அவ்வளோதான். நம்ம கனவா மீன் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டோம். நல்லா வறுவலாயிருச்சு. இந்த மாதிரி வந்து ஆறும்போது நல்லாவே இன்னும் புழு புழுன்னு ஆயிரும். இதை வந்து நம்ம மல்லிச்செடி போட்டு அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியதான் வேலை. சூப்பராக இருக்கும் சாப்பிட்றது. ரசம் வச்சு இதை சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். ரசத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். சாம்பாருக்கும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். குழம்பாவும் வச்சு சாப்பிட்லாம். இன்னும் ஒரு நாளைக்கு நான் கனவா வந்து குழம்பு வச்சு காட்டுறேன். கனவா கிரேவி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வறுவல், கனவா மீன் வறுவல் இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கி விட்ருங்க.